மக்களே, ஆசியாவிலேயே மிகவும் பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜ தேரோட்டத்தை தாங்க நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவாரூர் தியாகராஜர் ஆழித்தேர் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் நடைபெறுகின்றன. இந்த ஆழித்தேரின் எடை முன்னூத்தி ஐம்பது டன், தேரின் உயரம் தொண்ணூத்தாறு அடி, அகலம் அறுபத்தஞ்சு அடி ஆகும். இந்தியா தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தியாகராஜர் கோவிலில் தாங்க அந்த புகழ்பெற்ற தேர் உள்ளது. மேலும் திருவாரூர் தியாகராஜர் கோவில் சென்னையிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து அறுபத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து நூத்தி பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து நாற்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. உலகிலேயே மிகவும் பெரிய தேரான இந்த ஆழித்தேரை ஒரு மாதத்திற்கு முன்பே வடிவமைக்கப்படுகிறது. இந்த திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் ஒரே நாளில் மொத்தம் ஐந்து தேரோட்டம் நடைபெறும். முதலில் நடைபெறும் தேரோட்டம் விநாயகர் தேரோட்டம், இரண்டாவதாக நடைபெறும் தேரோட்டம் முருகப்பெருமான் தேரோட்டம், மூன்றாவதாக நடைபெறும் தேரோட்டம் இந்த திருவாரூர் ஆழித்தேர் தேரோட்டம், நான்காவதாக நடைபெறும் தேரோட்டம் கமலாம்பாள் தேரோட்டம்.